ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடு சேர்த்து உங்களுக்கு கோழி பண்ணை அமைத்து தருவதோடு 250 நாட்டுக்கோழி குஞ்சுகள் மற்றும் 4 மாதங்களுக்கு தேவையான தீவன செலவு அனைத்துமே அரசு வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கோழி வளர்த்திட்டு இருக்கிறவங்களுக்கும் இனிமேல் கோழி வளர்த்த போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கோழி பண்ணை வந்து அமைத்து தர போகிறாங்க. இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, உங்களுக்கு குறைந்தது 650 சதுர அடி நிலம் வேண்டும். அதுக்கு வந்து மின்சாரமும் இருக்க வேண்டும். இது வந்து குடியிருப்புகளிலிருந்து தள்ளி அந்த நிலம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலே போதும், உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி பண்ணையை அமைச்சு தர போகிறாங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருந்தகமோ அல்லது கால்நடை மருத்துவரிடமோ போய் அப்ளை பண்ணிக்கலாம்.
இதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, நீங்கள் இடம் வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்தோட பட்டா, சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் உங்களோட ஃபோட்டோ, இது எல்லாமே இருந்தால் போதும். இதை வச்சு அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். அதோடு சேர்த்து நீங்கள் கோழி பண்ணையை 3 வருடம் தொடர்ந்து பராமரிப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி கடிதத்தையும் கொடுக்கணும். இதை பெறுவதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.